Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி ஒரு வெயிட் லாஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது கொள்ளு கஞ்சி. வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல வந்து பவுடர் ஃபார்ம் தயாரிக்க போகிறோம். இது வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கேன், கிராஸ் கிராம். இதை காணப்பயிறுன்னு கூட சொல்லுவாங்க. இதை ஒரு டவால இட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணும்போது நம்ம ரொம்பவே கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி வந்து இந்த பருப்பு ரெடி ஆனதுக்கப்புறமா வெடிச்சு கொடுக்கும். டப்பு டப்புன்னு வெடிச்சதுக்கப்புறமா நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். அதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா கருகிரும். ஸோ நான் இந்த அளவுலையே எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பார்லியும் நான் சேர்க்க போகிறேங்க. பார்லியோட நேச்சர் என்ன அப்படின்னா ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ காணப்பருப்பு ரொம்ப ஹீட்டானதுனால நம்ம இந்த பார்லியும் சேர்த்து நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ஃப்ரை பண்ணி இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 நாளில் 4 நாளில் 5 கிலோ குறைச்சிடலாம், 8 கிலோ குறைச்சிடலாம் அப்படிங்கிற ரெசிபிஸ் எல்லாமே வந்து உடம்புக்கு இஷ்யூஸ் கொடுக்கக்கூடியது. நீங்கள் இதை விடாமல் இந்த கஞ்சியை பிரேக்ஃபாஸ்ட்டாக 1 மந்த்துக்கு எடுத்துகிட்டே வாங்க. கண்டிப்பாக 4லேருந்து 5 kg வந்து நம்மளுக்கு வெயிட் லாஸ் கிடைக்கும். கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக, ஒரு காரத்துக்காக நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிற போகிறேன். நல்லா ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்கள் இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிற போது, அதாவது வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்கள் வெயிட் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. 1 மந்த்துக்கு அப்புறமா வெயிட் எவ்வளோ குறைஞ்சிருக்குங்கிறதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கும் போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நல்ல ஸ்மெல்லும் கிடைக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது இந்த ஜீரகம். ஸோ நம்ம அந்த கியூமின் சீடையும் இதோட சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெமெடி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியானதுங்க. ஆனால் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லானதும் கூட. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்சி ஜாரில் கொடுத்து பவுடர் ஆக்கியாச்சு. இந்த பவுடரை நல்லா வந்து கூல் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
டெய்லி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு 2 டம்ளர் தண்ணியில் இதை கலக்கி நல்லாவே ஒரு கஞ்சி பக்குவம் வரும் வரைக்கும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாங்க எப்படி நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 2 கப் ஆஃப் வாட்டர் எடுத்துட்டு அதோட இந்த 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர் ஃபார்ம் நம்ம பண்ணி வச்சுருந்ததை 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதுக்கு டேஸ்ட் தர்றதுக்காக கொஞ்சமாக சால்ட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டோட ஃப்ளேவர், அதாவது கார்லிக் ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா 2 பல் பூண்டும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரைச்சி கொடுத்துக்கோங்க. அந்த தண்ணியில் தண்ணி பக்குவம் மாறி நல்ல ஒரு லிக்யூடாக நம்மளுக்கு கிடைக்கும். கைவிடாமல் இப்படி கரைச்சிட்டே வாங்க. லிக்யூட் ஃபார்ம் வந்ததுக்கப்புறமா இந்த கஞ்சியை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். பொறுமையாக என்னோட இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி.